மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டுமே தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதி கிடைக்கும் என திருச்சி தொகுதி வேட்பாளர் துரை வைகோ தெரிவித்துள்ளார். திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி சார்பில் திருச்சி தொகுதியில் துரை வைகோ போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து அமைச்சர் கே என் நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டோர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பரப்புரையில் ஈடுபட்ட வேட்பாளர் மற்றும் கட்சியினருக்கு பொதுமக்கள் மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். பரப்புரையில் பேசிய துரை வைகோ, மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டுமே தமிழ்நாட்டிற்கு பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்படும் எனவும் தேவையான நிதி கிடைக்கும் எனவும் தெரிவித்தார்.
இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக மத்தியில வரக்கூடாது வரக்கூடாது கூடாதுன்னு இந்த தேர்தல். அப்படி நீங்க அவங்க வராம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நமக்கு தமிழ்நாட்டுக்கு கூடுதல் நிதி கிடைக்கும். நம்முடைய தேர்தல் பரப்புரையில சொன்ன அத்தனை வா நூத்து நூத்துக்கு நூறு நம்முடைய வாக்குறுதிகளை முதலமைச்சர் நிறைவு.